இந்த டாய்லெட்டு கட்டி ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுது. அதில் இந்த வரைக்கும் எந்த வேலையும் இன்னும் நடக்கவும் இல்லை. ஒன்று பெண்களுக்கு ஒரு இதுவும் இல்லை. வந்து இவங்களுக்கு ஒரு நோய் வந்தாலும் நீங்கள் கவர்மெண்ட்டுக்காரங்க ஒன்றும் செய்கிற மாதிரி தெரியலை.
டாய்லெட் தான் பிரச்சனை. டாய்லெட் வேலை பார்த்தாரன்னு சொல்லிட்டு அப்படியே போட்டாங்க. ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் வரப்போகுது. மழை காலத்தில் உள்ள கால் வைக்க முடியல, அசிங்கமாக இருக்குது. பொம்பளைங்க ஆம்பளைங்க எல்லாரும் ஒரே இதில் டாய்லெட்டில் புழங்க முடியுமா சொல்லுங்கள்? ஆண் பெண் அது அசிங்கம் இல்லையா? அநாகரிகமாக தெரியலையா? பெண்கள் தனியாக ஒதுங்கணும், ஆண்கள் தனியாக ஒதுங்கணும். ஆனால் ரெண்டு பேருமே உள்ளக்கத்தான் ஒதுங்குறாங்க. அசிங்கமாக இருக்குது. யாருமே இது வரைக்கும் வந்து இந்த ரெஸ்பான்ஸ் பண்ண மாதிரியே தெரியலை. எம்எல்ஏ வரலை, ஒருத்தரும் வரலை, எதுவுமே பண்ணலை.
பன்னாட்ட தெருவில் இந்த பொது கழிப்பிடம், பொதுமக்கள் இங்கே ஒரு இரநூறு குடும்பம் இருப்பாங்க. பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரக்கூடிய கழிப்படை கழிப்பிடம் அடிப்படை வசதிகள் கூட இங்கே ஒரு அரசால செஞ்சு தர முடியாதாங்கிற ஒரு கேள்வி எழும்புது. மாநில அரசால் பொது நிதியிலிருந்து முப்பத்தோரு லட்சம் ரூபாய்க்கு கட்டப்பட்டிருக்காங்க. ஒன்றரை வருஷத்துக்கு மேலாச்சு. ஆனா எந்தவித ஒரு வேலைப்பாடுமே நடக்கல. சிமெண்ட் மூட்டை அப்படியே கிடக்குது. மக்களோட வரி பணம் வந்து வீணாகுது.